அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா இடத்துலையுமே சீமானுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே அப்படின்னு பாண்டேவிடம் ஒரு நெறியாளர் கேட்ட கேள்விக்கு பாண்டே தற்போது என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் பாண்டேக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே அவர் ஆரம்பத்தில் தந்தி தொலைக்காட்சியில் எடுத்த நேர்காணல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கு பிறகு ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் பாண்டே மாதிரி ஆகணும் அப்படின்னு இன்னும் கூட போராடிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இந்த அளவுக்கு மக்கள் மனசுல ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்காரு பாண்டே அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஆனால் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பாண்டே சீமானவர்களுக்கு சற்று ஆதரவு கொடுத்து பேசுகிறாரோ அப்படின்ற ஒரு விமர்சனம் தற்போது அதிகமாக எழுந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி தான் தற்போதைய ஒரு நேர்காணலில் பாண்டே சீமானுக்கும் அவருக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு, எதனால அவர் சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசுறாரு அப்படின்ற பல விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. ஆரம்பத்தில் தந்தி தொலைக்காட்சியில் இவர் ஒரு நெறியாளராக இருக்கும்போது இவருக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரு சீமான் அப்படின்றத பல இடங்களில் பாண்டே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் உடனடியாக வர்றதுனாலேயே அவரை உண்மையிலேயே நான் ஒரு சொந்த அண்ணனாக தான் பார்க்குறேன் அப்படின்லாம் கூட பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு நெறியாளர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெக்கல் அடிக்கிற மாதிரி நீங்கள் கட்சியில் கூட இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது நிச்சயமாக கட்சியில் கூட இணைவேன், அது முழுக்க முழுக்க என்னுடைய விருப்பம் தான், எங்கள் அண்ணனுடைய கட்சி நான் இணையிறேன்னு சொன்னால் நிச்சயமாக என்னை சேர்த்துப்பாரு, ஆனால் நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறேன் அப்படின்னும், அதனால் அரசியல் கட்சிக்கு போகிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னும் இந்த மாதிரியான வதந்திகளை கலப்புறாங்க, இதையும் நீங்கள் ஒரு கேள்வியாக கேட்குறீங்களே அப்படின்னு நெறியாளருக்கு பார்த்தீங்கன்னா தக்க பதிலடி கொடுத்திருக்காரு பாண்டே. இந்த மாதிரி பல விஷயங்களை ரொம்ப நேர்பட பேசுறதுனால தான் பாண்டேவுடைய நேர்காணலையும் சரி பாண்டேவுடைய பேச்சையும் சரி கேட்கறதுக்கு பல மக்கள் காத்துட்டு இருக்காங்க. பாண்டேவுடைய இடத்தை பிடிக்கிறதுக்கு முக்தார் போன்று எவ்வளவோ பேர் வந்திருந்தாலும் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா பாண்டே ஒரு உச்சகட்ட பத்திரிகையாளராக இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை வரும் காலங்களில் பாண்டே நாம் தமிழ் கட்சியில் இணைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.